உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
Thalapathy Vijay மற்றும் Atlee இவங்க ரெண்டு பேரும் காம்போல பார்த்தீங்கன்னா தேர்ட் டைம் உருவாகிற படம் தாங்க thalapathy 63. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய்க்கு ஜோடியாக பார்த்தீங்கன்னா லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா அவர்கள் பேரா பார்க்குறாங்க அப்படின்றது நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். காமெடி ஆக்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம காமெடி ஆக்டர் விவேக், யோகி பாபு, அப்புறம் ஆனந்தராஜ் இவங்கெல்லாம் இந்த படத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக ரிலீஸ் ஆகி ஃபேமஸ் ஹிட்டான பரியேறும் பெருமாள் அப்படின்ற படத்தோட ஹீரோவாகிய Kathir உம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலில் ப்ளே பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான நியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இந்த படத்துக்கு இசை அப்படின்னு கேட்டிங்கன்னா AR Rahman அவர்கள் இந்த படத்துக்கு இசையமைக்கிறாங்க. 10 வருஷம் கழிச்சு லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா அவர்கள் இந்த படத்தில் தளபதிக்கு பேரா பார்க்குறாங்க அப்படின்றதுனால இந்த படம் குறித்து பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குங்க. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட படம் அப்படின்ற மாதிரியும் இந்த படத்தில் thalapathy Vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் கோச்சாக நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரியும் செய்திகள் வெளியே வந்தவனும் இருக்கு. thalapathy Vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்காக பார்த்தீங்கன்னா ரொம்பவே பர்ஃபெக்டாக ஃபிட்னஸ் ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்காராமா. ஸோ இந்த மாதிரியான அப்டேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தளபதி ஃபேன்ஸுக்கு இந்த படத்தை குறித்த எதிர்பார்ப்பை ரொம்பவே அதிகப்படுத்துது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா AGS entertainment நிறுவனம் தயாரிக்கிறாங்க. 2019 தீபாவளிக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு அஃபிஷியலாக AGS entertainment நிறுவனம் சொல்லிட்டாங்க. ஸோ இந்த வருஷம் 2019 தீபாவளியும் தளபதி தீபாவளி அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாதுங்க. இன்னைக்கு இந்த படத்துக்கான பூஜை பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக போட்டாங்க. ஸோ இந்த படத்துக்கான பூஜைக்கான இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ சமூக வலைதளங்களில் செம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குங்க. ஹேஷ்டாக் thalapathy 63 Pooja அப்படின்ற ட்ரெண்டிங்கை பார்த்தீங்கன்னா விஜய் ஃபேன்ஸ் எல்லாருமே இதை ரொம்பவே பாப்புலர் ஆக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த வகையில் இப்போ AGS entertainment நிறுவனம் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக thalapathy 63 Pooja video அப்படின்ற ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பூஜாவில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கலந்துட்டு இருக்காங்க. இந்த படத்துடைய ஒட்டுமொத்த கேஸ்ட் அண்ட் க்ரூ, thalapathy Vijay, அப்புறம் பார்த்தீங்கன்னா டேரக்டர் அட்லி, அவருடைய மனைவி பிரியா அப்படின்னு எல்லாருமே கலந்துட்டு இருக்காங்க. ஸோ ரொம்பவே கலகலப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த thalapathy 63 படத்துக்கான பூஜை வேலைகள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ கூடிய விரைவில் இந்த படத்துக்கான போஸ்டர், டீசர் எதையாச்சும் நம்ம எதிர்பார்க்கலாங்க. சரி, நீங்கள் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக போகிற இந்த thalapathy 63 படத்தை பிக் ஸ்க்ரீனில் பார்க்க எவ்வளோ எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கூட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.